أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم وأعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலாமும் சலவாத்தும் கூறினவனாக, அன்பிக்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிறப்புமிக்க ஜும்மாவினுடைய நாளில் அல்லாஹுனுடைய இறை இல்லத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடி இருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொண்டு அதற்கான கூலியை வழங்கக்கூடிய அந்நாளில் வலது கரத்தில் ஏழை பெறக்கூடிய நன்மக்கள் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஒரு வகையான மனிதர் கூட்டத்தை பற்றி பேசுகிறார். வமின்ஹும், மக்களில் இப்படி ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். மன்னாஹதல்லாஹ லஇன் ஆதானா மின் ஃபத்லி லனஸத்தகன்ன வலனக்கூனன்ன மினஸ் சாலிஹீன் ஃபலம்மா ஆதாஹும் மின் ஃபத்லி பஹிலு பிஹி வதவல்ல வஹும் முஅரிதூன். அல்லாஹ் அவனுடைய அருள்கொடையிலிருந்து எனக்கு செல்வங்களை வழங்கினால் நாங்கள் தர்மம் செய்யக்கூடியவர்களாகவும் நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களாகவும் நாங்கள் ஆகிவிடுவோம் என்று அல்லாஹுவிடத்தில் வாக்குறுதி கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபலம்மா ஆத்தாஹும் மின் ஃபத்லிஹி, அவனுடைய அருள்கொடைகளிலிருந்து அம்மக்களுக்கு வாரி வழங்கிய பிறகு பஹிலு பிஹி வதவல்ல வஹும் முஹ்ரிதூன், அவர்கள் பெருமை அடித்துக்கொண்டு தம்பட்டம் அடித்துக்கொண்டு அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை விட்டும் பின்மாறிவிட்டார்கள். இவர்களுக்கு தண்டனையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய உள்ளத்திலே நிஃபாக் என்று சொல்லக்கூடிய நயவஞ்சகத்தை போட்டு விடுகிறான். எதுவரை என்றால் அல்லாஹுவை சந்திக்கும் அந்த நாள் வரையிலும் அவர்களுக்கு எந்த மாற்றமும் ஏற்படாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் என்னையும் உங்களையும் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுப்பதற்கு பொறுப்பேற்றிருக்கிறார். அதற்கு நாம் செய்த ஒரே ஒரு காரியம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ். இதில் நாம் உறுதியாக இருந்தது. இரண்டாவது, வ அன்ன முஹம்மது அப்துஹு வ ரசூல். இந்த இரண்டு விஷயங்களிலும் நாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய தேவைகளை, நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய எல்லா வகையான காரியங்களையும் பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா போதுமானது. ஆனால் நமக்கு சில தேவைகளுக்காக அல்லாஹுவிடத்திலே அல்லாஹ் எனக்கு இந்த பொருளாதாரத்தை வாரி வழங்கினால் நான் தர்மம் செய்யக்கூடியவனாக, நான் நல்ல அமல்கள் செய்யக்கூடியவனாக இருப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டால், ஃபலம்மா அல்லாஹ் அதற்கு பதிலளித்து விட்டால் நாம் அதில் சரியாக இருக்க வேண்டும். இல்லை என்றால், ஒரு மனிதனை உதாரணப்படுத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஅலபா என்ற ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த மனிதர். பொதுவாக நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த நபி தோழர்களை ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லுவோம். எல்லோரையும் சொல்ல முடியாது. இந்த மனிதரை குறித்து சஅலபா என்று சொல்லக்கூடிய சஅலபா பின் சஅலபா பின் ஹாத்திப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ், எனக்கு அல்லாஹ்வினுடைய அருள்கொடை செல்வத்தில் இருந்து எனக்கு கிடைத்தால் நான் நிறைய தர்மம் பண்ணுவேன், நல்ல அமல்கள் செய்வேன், யா ரசூலுல்லாஹ் எனக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவின் நபியை போன்று எளிமையாக செல்வம் குறைவான நிலையில் வாழ உனக்கு பிடிக்கலையா? உனக்கு அதில் விருப்பம் இல்லையா? சஅலபா மீண்டும் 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 அல்லாஹுவின் தூதரிடத்தில் சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅலபா உனக்கு கேடுதான், வேண்டாம் என்றார்கள். இல்லையா ரசூலுல்லாஹ், எனக்கு கிடைத்தால் நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் என்று அதிகமான வார்த்தைகளை சொன்ன மாத்திரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள் கொடைகளை வாரி வழங்குகிறான். ஒரே ஒரு ஆடுதான். நாமெல்லாம் கோடி கொடுத்தாங்கன்னு நினைக்க வேண்டாம், நமக்கெல்லாம் கோடி கொடுத்தாதான் திருப்தி. ஒரே ஒரு ஆடு, அந்த ஆட்டினுடைய பெருக்கம் புழுக்களை போல பலுகி பெருகியது என்று வரலாற்றாசிரியர்கள் அதில் பதிவு செய்கிறார்கள். புழுக்களை போல பழுகி பெருகி ஒரு கட்டத்தில் மதினா அவருக்கு இடம் பற்றாக்குறையாக மாறிவிடுகிறது. மதினாவை விட்டும் புறநகருக்கு ஒரு பள்ளத்தாக்கில் போய் குடியமர்கிறார். அசர் மற்றும் லுகர் தொழுகைக்கு மட்டுமே ஜமாத்தோடு கலந்து கொள்ள வருவார், மித்த தொழுகைகளிலே விட்டு விடுவார். காரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீண்டும் அதை அவருடைய ஆட்டினுடைய பெருக்கத்தை அதிகரிக்கிறான்.
ஒரு கட்டத்தில் ஜும்ஆ தொழுகைக்கு மட்டும் வருகிறார், மற்ற தொழுகைகளை விட்டு விடுகிறார். பலுகி பெருகுகிறது, சொத்து சேருகிறது. ஒரு கட்டத்தில் ஜும்ஆ தொழுகையையும் அவர் விட்டு விடுகிறார். மதினாவிலிருந்து வரக்கூடிய வியாபார கூட்டத்தில் அவர்களிடத்திலிருந்து மதினாவின் செய்தியை அறிந்து கொள்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், சஅலபாவுக்கு என்ன ஆயிற்று? யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு ஒரு ஆட்டை கொண்டு பரக்கத்து செய்தார். அந்த ஆடு புழுக்களைப் போல பலுகி பெருகியது. இடப்பற்றாக்குறையால் மதினாவினுடைய புறநகருக்கு போனார். லுகர் அசர் தொழுகைக்கு மட்டும் வந்து கொண்டிருந்தவர் ஒரு கட்டத்தில் ஜும்ஆ தொழுகைக்கு மட்டும் வந்து கொண்டிருந்தார். இப்பொழுது அதுவும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅலபாவுக்கு வந்த கேடே, என்ன ஒரு சூழ்நிலை என்று பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹி இறக்குகிறார். குத் மின் அம்வாலிஹிம் சதகத்தன், நபியே அவர்களுடைய செல்வங்களிலிருந்து சதக்காவை ஜக்காத்தை எடுத்து அவர்களை தூய்மைப்படுத்துவீராக. பொருளாதாரம் பெருகிவிட்டதன் சூழல் காரணமாக மார்க்கத்தை விட்டு வெகு தூரம் போனவர்கள், மக்களோடு இணைந்து வாழ மனமில்லாதவர்கள், மக்களை அற்பமாக கருதக்கூடியவர்கள், ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு பொருளாதாரம் என்பது அசாதாரணமான ஒன்றாக மாறிவிடும். என்கிட்ட தான் பணம் இருக்கே, இந்த செல்வம் என்னை காத்துக்கொள்ளும், இந்த செல்வம் என்னை பாதுகாக்கும், இந்த செல்வம் என்னை வாழ வைக்கும், இந்த செல்வம் எனக்கு போதுமானது என்ற மனநிலைக்கு அவர் தள்ளப்பட்டு விட்டால் சஅலபாவை நினைவு கூறுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தௌபா நூற்றி மூன்றாவது வசனத்தில் இறக்குகிறார், அவர்களது செல்வத்தை பெற்று அவர்களை தூய்மைப்படுத்துவீராக, ஜக்காத்தை வாங்கி கொண்டு அவருடைய பாவங்களை மன்னிப்பதற்கான காரியங்களை செய்வீராக. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நபர்களை அனுப்பி வைக்கிறார்கள் சஅலபாவிடத்திலே. இரண்டு கூட்டத்திலே பனு சுலைம் அந்த குடும்பத்தாரிடமும் சஅலபாவிடமும் நீங்கள் ஜக்காத்தை வசூலித்து வாருங்கள் என்று ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதலில் சஅலபாவிடம் போன அந்த நபித்தோழர்கள் சஅலபா அந்த கடிதத்தை வாங்கி படித்துவிட்டு, இது ஏதோ ஒரு டாக்ஸ், ஒரு வரி மாதிரி தான் இருக்குது, ஜக்காத்தா அப்படின்னா என்ன, இது ஒன்றும் ஜக்காத்து மாதிரி தெரியல, இது ஒரு டாக்ஸ் மாதிரி இருக்கு, உங்க வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிடுறார். அந்த நபித்தோழர்கள் மற்ற இன்ன பிற இடங்களுக்கு ஜக்காத் வசூலிக்கு போய்து விட்டு பனு சுலைம் குடும்பத்தாரிடம் போகிறார்கள். அவர்கள் அல்லாஹுவின் தூதருடைய கடிதத்தை பார்த்த மாத்திரத்தில் மனம் உவர்ந்து சிறந்த ஒட்டகத்தை தேர்வு செய்து அனுப்புகிறார்கள். நபித்தோழர்கள் சொன்னார்கள், இல்லை, இது வல்ல தேவை, எங்களுக்கு உங்களிடம் வசூலிக்க வேண்டும் என்பதல்ல, அல்லாஹ் கட்டளையிட்டான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அனுப்பி வைத்தார்கள், நீங்கள் சாதாரணமான ஒரு ஒட்டகத்தை கொடுத்தால் போதும். இல்லை இல்லை, மனம் உவர்ந்து நான் தருகிறேன், எடுத்துக்கொள்ளுங்கள். பனு சுலைம் குடும்பத்தார் கொடுத்து அனுப்புகிறார். திரும்ப வரக்கூடிய வழியிலே சாலபாவிடத்தில் வருகிறார்கள். சாலபா அந்த லெட்டரை பார்த்துட்டு திரும்பவும் நான் சொல்றேன், இது என்னவோ ஜக்காத்து மாதிரி தெரியல, இது ஏதோ டாக்ஸ் மாதிரி இருக்கு, இது இது அப்புறம் நான் கொடுக்குறேன்னு சொல்லுங்க, நான் ஒன்றும் இதுக்கு உடன்படலை என்று அனுப்பிவிடுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்லப்படுகிறது, யா ரசூலுல்லாஹ், சாலபா இப்படி சொல்லிவிட்டார், அல்லாஹ் வஹி இறக்கினான், அவர்களது உள்ளத்திலே நிஃபாக்கை போட்டுவிட்டான். எதுவரை? அல்லாஹுவை சந்திக்கும் வரை. ஒரு கட்டத்தில் சஅலபா அவர்கள் மனமோ மனம் மாறி ஒரு விரும்பத்தகாத அல்லது வேண்டா வெறுப்பாக ஜகாத்தை கொடுத்து அனுப்புகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, அல்லாஹ் தடுத்து விட்டான், உமது தர்மத்தை ஏற்றுக்கொள்ள அல்லாஹ் மறுத்து விட்டான், ஆகையால் உம்முடைய தர்மம் ஏற்கப்பட மாட்டாது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் அவருடைய தர்மத்தை கொண்டு கொடுக்கப்பட்டது. அபூபக்கர் ரலி அவர்கள் வாங்க மறுத்து விட்டார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அவரது தர்மம் மறுக்கப்பட்டது. உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் அவர்களது தர்மம் மறுக்கப்பட்டது. இறுதியில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்தில் மரணத்தை தழுவினார். சகோதரர்களை, எளிமை, ஏழ்மை, சாதாரணமான வாழ்க்கை, இதை கொண்டு அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்த தகுதியுடைய பொருளாதாரத்தை நாம் வைத்துக் கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ். கிடைக்கப்பெற்ற பொருளாதாரத்திற்கு நன்றி செலுத்த முடியாத அளவுக்கு பொருளாதாரம் பெருகிவிட்டால் சஅலபாவை நினைவு கூறுங்கள், அல்லாஹ் நிஃபாக்கை உள்ளத்தில் போட்டுவிட்டால் உங்களது தர்மம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டோம். ஒருவேளை பள்ளிவாசல் வாங்கலாம், பள்ளி நிர்வாகிகள் வாங்கிக் கொள்ளலாம், அல்லாஹ் அதை அங்கீகரிக்க மாட்டான். அல்லாஹ்விடத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட தர்மமாக இருக்காது. வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. கிடைக்கப்பெற்ற பொருளாதாரத்தை கொண்டு நாம் இந்த உலகத்தில் முஃமின்களாக, முஸ்லிம்களாக, தக்வாதாரியாக, இபாதத் செய்தவர்களாக அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா, அல்லாஹு ஆலம், அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலாகிபத்து லில் முத்தகீன், والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، عباد الله، اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்வைக்கு தேவையான எல்லா சொத்துக்களையும் செல்வங்களையும் இஸ்லாம் நமக்கு அனுமதிக்கிறது.
அதே நேரத்தில் அந்த செல்வம் அல்லது அந்த பொறுப்பு, பதவி அல்லது உடல் ஆரோக்கியம் அல்லது கல்வி, இந்த நான்கையும் கொண்டு அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள என்னென்ன விஷயங்கள் உண்டோ அதை நாம் செய்ய கவனமுடன் இருக்க வேண்டும். அறிவு எனக்கு கிடைத்து விட்டது, என்னை போன்று யாரும் இல்லை. பல்ஹாம் பின் பாவூரா ஏற்கனவே நான் உங்களுக்கு பதிவு செஞ்சிருக்கிறேன், அறிவிலே மிகச்சிறந்த அறிவு கொடுக்கப்பட்டவர். பல்ஆம் பின் பாவூராவுடைய துஆவை அல்லாஹ் கட்டாயம் அங்கீகரித்தான் என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி தருகிறான். எந்த நபிமார்களுக்கும் நாளை என்ன நடக்கும் என்பது தெரியாது. பல்ஆம் பின் பாவூராவுக்கு அல்லாஹ் அந்த வளத்தையும் சக்தியையும் கொடுத்திருந்தான். கடைசியில் அவனுடைய நிலை என்ன? நாய் நாக்கை தொங்க போட்டு இங்கும் இங்கும் அலைந்து மரணிப்பது போன்ற ஒரு மரணத்தை அல்லாஹ் கட்டளையிட்டான். பொருளாதாரம் அது மிக அவசியம்தான். அளவுக்கு மீறின பொருளாதாரத்தால் தங்களுடைய மறுமை வாழ்வை அழித்துக் கொண்ட மனிதர்களில் சலபா இன்னும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார், இன்ன காரூன கானம் மின் கௌமி மூசா. காரூனை பற்றி நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர் யார்? மூசா நபியுடைய தந்தையினுடைய சகோதரனுடைய மகன், முஸ்லீமாக இருந்தவர். தூர் சினாய் மலையிலே அல்லாஹ்வுடைய கட்டளையை எழுதி கொடுப்பதற்கு எழுபது பேரை மூசா நபி அவர்கள் அழைத்துக் கொண்டு போனவர்கள் காரூனும் இருந்தார். அல்லாஹ்வுடைய சப்தத்தை கேட்டவர்களில் காரூனும் ஒருவர். ஒரு கட்டத்தில் மூசா நபியிடம் நச்சரிப்பு, யா மூசா, பொருளாதாரத்திற்காக துஆ செய்யுங்கள். மூசா நபி அவர்களும் இதே எச்சரிக்கையை கொடுத்தார்கள். காரூன், உனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் நீ நன்றி உள்ளவனாக இருப்போதும், இல்லை என் பிள்ளைகளுக்கு அப்படி இப்படி என்றெல்லாம் பேசி நான் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்திற்காக அதை செய்வேன் இதை செய்வேன் என்றெல்லாம் பேசி ஒரு கட்டத்தில் பொருளாதாரம் வாரி வழங்கப்பட்டது. சுபஹானல்லாஹ். ஃபபகா அலைஹிம் வ ஆத்தைனாஹு மினு மினல் குனூசி. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னைக்கு டாடா பிர்லாவுடைய சொத்து மதிப்பை அளந்து சொல்லிடுறான். காரூனுக்கு கொடுத்ததை அளந்து சொல்ல முடியாத அளவிற்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். கடைசியில் என்னாச்சு? இதெல்லாம் எனக்கு தகுதி உடையது, அதற்காகத்தான் அல்லாஹ் கொடுத்தான், நான் அதற்கு தகுதி உடையவன் தான் என்ற மமதை அவனுக்கு வந்தது. மண்ணுக்குள் புதைந்து போனான். ஆக பொருளாதாரமும் கல்வியும் உடல் ஆரோக்கியமும் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர பெருமை அடித்துக் கொள்வதற்கோ, காலரை தூக்கி விடுவதற்கோ, மற்றவனுக்கு மார்க்கு போடுறதுக்கோ, இன்னொருத்தனுடைய ஈமானை ஸ்கேன் பண்றதுக்கோ உங்களுக்கு எந்த அனுமதியும் கிடையாது. அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் யாரை நேசிப்பதாக சொல்லுகிறார்? யாரை யார் அதிகமாக அவனை அஞ்சிக் கொள்வார்களோ அவர்களைத்தான். யார் முழுமையாக குர்ஆன் ஓதினார்களோ அவர்களை அல்லாஹ் சொல்லவில்லை. யார் அதிகமாக ஜக்காத் கொடுத்தார்களோ அவர்களே அல்லாஹ் சொல்லவில்லை. யார் அதிக நாட்கள் உயிர் வாழ்ந்தார்களோ, ஆயுள் நாட்கள் நீட்டிக்கப்பட்டதோ அவர்களை சொல்லவில்லை. மாறாக அல்லாஹ் சொன்ன ஒரே ஒரு விஷயம், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அந்த அச்சத்தை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தேவையான விஷயங்களை ஈடுபடும் போது அல்லாஹ் நம்முடைய விஷயங்களில் நாம் தகுதியுடையவர்களாக இருக்கிறோமா என்று சுய பரிசோதனை செய்வதற்கான ஈமானை தந்தருள் புரிவானாக. ஆரோக்கியத்தை தந்தருள் புரிவானாக. கடனை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அறிவின்மையை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய அந்த நாளில் மன்னிப்பை பெற்ற மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன் நார். ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இத் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்ம இன்னக அன்தல் வஹாப். வகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகள் காண நமது Tamil Islamic footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.